நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வர்ம புள்ளிகளை பற்றி பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். அதை பற்றின ஆராய்ச்சிகள் செய்து கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வர்மத்துடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சூண்டிகை கால வர்மம். எதுக்கு பயன்படுது, அது எந்த இடத்துல இருக்கு, அதனால நம்மளுக்கு என்ன பயன், அதைத்தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம்.
இந்த வர்மம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா எந்த இடத்துல இருக்குன்னா நம்மளுடைய இந்த மூக்குக்கு கீழே, அதாவது மூக்கினுடைய நுனிப்பகுதியில் நீங்கள் கை வச்சீங்க அப்படின்னா அது நாங்கள் பாயிண்ட் அந்த இடத்துல நாங்கள் வச்சு காமிச்சிருக்கோம் பாருங்கள், அந்த இடத்துல. சரிங்களா? அந்த இடத்துல நீங்கள் சும்மா லைட்டாக ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் சும்மா சாதாரணமாக இப்போ இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் சும்மா லைட்டாக ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அந்த வர்மத்துடைய இருப்பிடத்தை நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிடலாம். அப்போது நம்ம கண்டுபிடிச்சாச்சு. இப்போ அந்த இடத்துல இருக்கிற வர்மத்தை கண்டுபிடிச்சிட்டோம். வர்மம் வந்து நமக்கு என்னென்ன மாதிரி சிம்டம்ஸ், அதாவது என்னென்ன மாதிரி வேலை செய்யும் அப்படிங்கிறத நம்ம அதில் தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அப்போ நம்ம இந்த வர்மம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வர்மம் என்ன வேலை செய்யும், எந்தெந்த நோயை வந்து குணப்படுத்தும், சும்மா லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே போதும், அது எந்தெந்த மாதிரி சிம்டம்ஸ் காமிக்கும், எந்தெந்த நல்ல குணத்தை வந்து நம்மளுக்கு கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அப்படியே இந்த பேனரில் அப்படியே பாருங்கள். நாங்கள் அந்த பாயிண்ட்டு வந்து அந்த மூக்குக்கு கீழே எந்த இடத்துல இருக்குதுன்னு நாங்கள் வந்து இந்த புள்ளி வச்சு காமிச்சிருக்கோம். அந்த மூக்குக்கு கீழே அந்த க்ரீன் கலரில் ஒரு புள்ளி ஒன்று இருக்கும், நீங்கள் அதை பார்த்துக்குங்க. சரிங்களா? லைட்டாக ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு உங்களே நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். சரிங்களா? அந்த இடத்துல லைட்டாக வந்து ஒரு சுருக்குன்னு ஒரு எறும்பு கடிச்ச மாதிரி ஒரு வலி உண்டாகும். சரிங்களா? மெதுவாக பண்ணுங்கள். இது பார்த்தீங்க அப்படின்னா பல நோய்களை வந்து குணப்படுத்தும், போன உயிரை திரும்ப வர வைக்கும். இந்த ஒரு பாயிண்ட், யாராவது மூச்சையாகி கிடக்குறாங்க, மயக்க நிலையில் இருக்கிறாங்க, அதாவது ரொம்ப எழுப்ப முடியாத சூழ்நிலை, ஒரு ஆம்புலன்ஸுக்கும் கூட எந்திரிச்சு அவங்க நடந்து போக முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் இந்த பாயிண்ட்ஸை வந்து ஈஸியாக வந்து நீங்கள் கையாளலாம். சரிங்களா? இது எந்தெந்த நோயை வந்து குணப்படுத்தும்னு பார்த்தீங்க அப்படின்னா மயக்கம், வலிப்பு, அது மாதிரி இந்த போன உயிரை வந்து எழுப்புறது, அந்த மாதிரி இருக்கிறத பூராமே வந்து சரி பண்ணும். சரிங்களா? அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முக வீக்கம், அப்புறம் வந்து தும்மல் வருது அப்படின்னா அதாவது தொடர்ந்து தும்மல் வந்துகிட்டே இருக்கும் ஒவ்வொருத்தங்களுக்கு, கிளைமேட்டுக்கு சேஞ்ச் ஆகுது அதுக்கு இதுக்குன்ட்டு. அந்த டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல லைட்டாக ஒரு ப்ரெஸ் பண்ணி ஒரு 10 செகண்ட் 15 செகண்ட் பிடிச்சிங்கனாலே உங்களுக்கு அந்த இடத்துல ப்ரெஸ்ஸிங் ஆகி அந்த தும்மல் வந்து உடனே வந்து நிற்கிறதுக்கு உண்டான வழி ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது இது உச்சகட்டமாக இது எதுக்காக நாங்கள் வர்மத்தில் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா வர்மத்தில் அடி கொண்டு கீழே விழுந்துருவாங்க, மூச்சு ஆயிடுவாங்க, உயிர் போகிற கண்டிஷனில் இருப்பாங்க. உயிர் போயிருச்சா உயிரோடு இருக்கிறாங்களா அப்படின்னும் தெரியாது. அப்போ நம்ம இது ஈஸியாக வந்து
இடம் கண்டுபிடிச்சி நம்ம லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணாலே போதும், அவங்க எப்பேற்பட்ட மூச்சையாக இருந்தாலும் மயக்கமாக இருந்தாலும் அந்த ஸ்டேஜில் இருந்து வெளியே வருவாங்க. இப்போ நான் உங்களுக்கு இதுக்கு உதாரணமாக ஒரு வீடியோ நான் போடுறேன் பாருங்க. அந்த வீடியோவில் ரெண்டு வயதானவங்க எங்கேயோ ட்ராவல் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அந்த ட்ராவலிங் டைமில் அந்த தாத்தாவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூர்ச்சையான நிலை, அதாவது அவரோட சுயநிலவே அவர்கிட்ட இல்லை. இப்போ பாருங்க, அந்த வீடியோவில் பாருங்க, ஏதாவது ஒரு சிம்டம்ஸ், ஒரு சிம்டம்ஸ் கூட தெரியல. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு உயிர் போகிற கண்டிஷன்ல இருந்திருக்காரு. இப்போ கூட வந்த அந்த அம்மா பார்த்தீங்க அப்படின்னா இந்த சூண்டிகை வர்மம் அப்படிங்கிற அந்த பாயிண்ட்ல அழுத்தம் கொடுத்து ப்ரெஸ் பண்றாங்க. அவர் எப்படி அந்த ஒரு சுயநிலவுக்கு வர்றாரு அப்படிங்கிற ஒரு இதை பாருங்க. இதுதாங்க வர்மம். இதை தாங்க நாங்க கத்துக் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். இதுதாங்க நம்மளுடைய சித்தர் கலை. நம்மளுடைய பாரம்பரிய கலையை விட்டுட்டு நிறைய பக்கம் நிறைய பேர் எதையோ தேடி சுத்துறாங்க. இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் வர்மம்னா என்ன அப்படின்னு. வர்மம்னா என்ன? உயிர் காக்கும் ஒரு கருவி. இந்த மாதிரி வர்மக்கலையில் இருக்கிற சூட்சமம் எல்லாமே நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா உடனுக்குடனே நம்ம ஃபர்ஸ்ட் எய்டு பண்றதுக்கு நம்மளுடைய கை கால், அதாவது நம்மளுடைய விரல்களே போதும், போன உயர வந்து திரும்ப வர வைக்கலாம். இதுக்காக வந்து நம்ம அவசர அவசரமா எந்த ஒரு செயல்பாட்டுக்கோ ஒரு மருத்துவமனைக்கோ ஒரு வைத்தியசாலைக்கோ யாரையும் கொண்டு போக வேண்டியதில்லை. இப்ப பாத்தீங்கல்ல, அந்த கண்டிஷன்ல இருக்கிறவங்களுக்கு நம்ம சாதாரண ஒரு புள்ளியை அமுத்தினாலே அவங்க மூச்சையான நிலையிலிருந்து வெளியே வராங்க. இது வந்து சாதாரண ஒரு விஷயம், ஒரு புள்ளி செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்த்தோம். இன்னும் நம்ம உடம்புல 4000க்கும் மேற்பட்ட வர்ம புள்ளிகள் இருக்கு. அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வேலையை செய்யும். அது தெரிஞ்சு நம்ம அதை நம்ம பயன்படுத்தோம்னா நம்மளுக்கு நம்மளையும் காப்பாத்திக்கலாம், நம்மளுடன் இருப்பவர்களையும் காப்பாற்றலாம். நன்றி, வணக்கம்.